இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொக்கோபீட் இல்லையே, மஞ்சள் நடவு செய்கிறதுக்கு அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். உங்ககிட்ட இருக்கிற தேங்காய் மட்டைகள் இல்லைன்னா வந்து எப்படியும் வீட்டுக்கு சமைக்க தேங்காய் வாங்குவோம், அதோட குடுமியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரம்மு கட் பண்ண மூடி, அந்த மூடியில் தான் வந்து அந்த தேங்காய் மட்டைகளெல்லாம் வச்சுட்டு அது மேலே இந்த இஞ்சி, வெற்றிலை வெள்ளி கிழங்கு, மா இஞ்சி இதெல்லாம் வச்சுருக்கேன். எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்குன்னுட்டு. ஓகேங்களா? அதெல்லாம் மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு திரும்பவும் தேங்காய் தேங்காய் நாரை மேலே போட்டு தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு நாள் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அழகாக முளைப்பு வந்துடுது. இப்போ எவ்வளோ அழகாக பெருசாக செடியை வளர்ந்துட்டாங்க பாருங்கள். நம்ம கொக்கோ பீட்டு தான் போய் வாங்கணும்னு போய் தேடி அவசியம் இல்லை. இந்த மாதிரி பயன்படுத்தலாம். கொக்கோ பீட் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி பயன்படுத்துங்க.